உங்கள் நேம்?
ரக்ஷா.
என் பேர் காவ்யா.
ஹர்ஷிதா.
மதுனிகா.
கரீனா.
காவ்யா. ஓகே, காவ்யானா மீனிங் என்னன்னு தெரியுமா?
கவிதைன்னு அர்த்தம்னு நினைக்கிறேன்.
கவிதை.
போயட்ரி.
ஓ, கவிதை. உண்மையிலே கவிதை தாங்க.
இது அவ்வளோ இல்லைங்க.
ஏப்பா, நீ மனசுல பட்ட சொன்னா சிரிக்கிறாளுங்க, நான் மனசுல பட்ட சொன்னா அடிக்கிறாளுங்க. அந்த டெக்னிக் எங்க கத்துக்கிட்ட?
ஓகே ஓகே மேடம், ஒரு டேயில் வந்து 3 டைமும் இந்த ஃபுட்டு தந்தால் நான் சாப்பிடுவேன் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
குஸ்கா சிக்கன் 65.
குஸ்கா.
ஆமாம், குஸ்கா சிக்கன். ஏன்னா இப்போ பாதி கடையில் ஏமாத்திடுறாங்க. பீஸு போட்டு சாப்பாடு ரைஸே வைக்க மாட்றாங்க. பீஸ் போட்டு அதனால குஸ்கா தனியாக வாங்கி சிக்கன் 65 தனியாக வாங்கி சாப்பிட்டா பெட்டராக இருக்கும்.
ஓ, நீங்கள் அப்படி பாருங்க. ஓ, சிக்கன் பீஸ் ஏமாத்துறாங்க சொல்லி குஸ்காவும் சிக்கன் நீங்கள்.
ஆமாம், நல்லா பெரிய பெரிய பீஸாக போட்டுடுறாங்க.
ஓகே ஓகே, குஸ்கா 3 டைம் தந்தாலும் சாப்பிடுவீங்க?
3 டைம் தந்தாலும் சாப்பிடுவேன்.
3 டைம் போதுமா?
அது ஆக்சுவலி எனக்கு பத்தாது, பட் ஸ்டில் 3 வேளைன்றதுனால அது கொஞ்சம் பர்ஃபெக்ட் மீலாக இருக்கும்.
ம்.
ரசம், ரச சாதம்.
ரசம். ஐயா ஐயோ ஐயோ, அவங்க அவங்க பிரியாணி, சிக்கன் பிரியாணி, பீஸா அப்படின்னு சொன்னாங்க, நீங்கள் ரசம்.
அது ஒன் டைம் சாப்பிட்டா பிரியாணி அது வந்து ஒரு மாதிரி ஃபுல்லாகிடும்.
ஓகே.
திருப்பி ஒரு 2-3 டேஸ் கழித்து சாப்பிட்லான்னா.
ம்.
ரசம் ஒரு கம்ஃபர்ட் ஃபுட், அது எப்போ வேணாலும் சாப்பிட்லாம் அப்படின்னு.
ஓ, எந்த டைம்ல வேணாலும் ரசம் தான் சாப்பிடுவீங்க. நைட்டு எழுப்பி ரசமும் சோறும் தான் சாப்பிடுவீங்க.
ஆ, சாப்பிட்ருவேன்.
இப்படிப்பட்ட ஒரு ரசம் ஃபேன்ஸ் யாராவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க கீழே.
மசால் தோசை.
மசால் தோசை 3 நேரம் தந்தாலும் சாப்பிடுவீங்க. ஃபேவரட்டோ? ரொம்ப ஃபேவரட்டு. 3 நேரம் மட்டும் போதுமா, இல்லாட்டி
எனக்கு டெய்லியும் கொடுத்தா நான் சாப்பிடுவேன்.
டெய்லியும் கொடுத்தாலும் சாப்பிடுவீங்க?
ஆ.
எனக்கு ஆக்சுவலி சொல்லப்போனா எனக்கு அந்த மாதிரி ஒரு ஃபுட்டு கிடையவே கிடையாது.
என்ன சொல்றீங்க?
நான் வந்து ஒரு ஃபுட்டி. ஸோ எல்லா டைமுமே எனக்கு சிக்கன் ரொம்ப பிடிக்கும்.
என்ன தந்தாலும்? ஆ.
சிக்கன் எது கொடுத்தாலும் சாப்பிடுவேன்.
ம்.
ஆனால் நான் வந்து அதுவுமே வெரைட்டியாக தான் கேட்பேன். ஸோ அதனால் எனக்கு அந்த ஒரு விஷயமே கிடையாது. சாரி.
ஓகே, ஃபேன்னு சொல்ல முடியாது, எல்லாத்தையும் வந்து அதில் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும் அப்படின்னு சொல்கிறீங்க.
மேபி.
இது வந்து 3 டைம் தந்தாலும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டியில் தந்தால் நீங்கள் சாப்பிடுவீங்க.
ம். ஆனால் அது ஹீட் ஆகாமல் பார்த்துக்கணும்.
ஓகே ஓகே.
ஏற்கனவே ரொம்ப பிம்பிள்ஸ் இருக்கு. அதனால் இப்போ அதையுமே கொஞ்சம் தவிர்த்துட்டு இருக்கேன்.
உண்மையாகவே பிம்பிள்ஸ் இருக்கிற கேர்ள் வந்து எப்படி தெரியுமா இருப்பாங்க? அந்த சாய் பல்லவி பார்த்துருக்கீங்களா?
ஓ,
உண்மையிலே ஒரு சாடையில் லைட்டாக அப்படி தான் நான் ஃபீல் பண்ணேன் வந்தோடனே.
thank you.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
Sweet and spicy panipuri.
Panipuri எப்போ தந்தாலும் சாப்பிடுவீங்க?
ஆ. ஆ, எப்போ தந்தாலும், எவ்வளோ வேணா எப்போ தந்தாலும்.
எப்போ தந்தாலும். ஓகே, பானிபூரியோட அடிக்ட்டு.
ஆ, அதுவும் சென்னை பானிபூரியோட அடிக்ட்.
ஓகே ஓகே, சென்னை பானிபூரி. ஓகே, இந்த ஃபுட்டை மட்டும் நீங்கள் சாப்பிடவே சாப்பிடாதீங்க அப்படின்னு நம்ம சேனல் உள்ள சப்ஸ்கிரைபுக்கு நீங்கள் வந்து சொல்லணும்னா என்ன ஃபுட்டு சொல்லுவீங்க?
அப்படி ஒரு ஃபுட்டும் இல்லை.
எது தந்தாலும் சாப்பிடுவேன் அப்படிதானே?
எனக்கு மஷ்ரூம் பிடிக்காது.
மஷ்ரூம் பிடிக்காது.
மஷ்ரூம் பிடிக்காது.
ஓகே ஓகே, உங்களுக்கு பிடிக்காது இல்லை, இந்த ஃபுட்டை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க, இதில் வந்து நிறைய ப்ராப்ளம் வரும் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
Adulterated non veg.
என்ன?
Adulterated non veg.
ஓ ஓகே ஓகே ஓகே, நான்வெஜ்ஜே கொஞ்சம் தவிர்த்தா நல்லதாக இருக்கும்.
லைக் I மீன் சாப்பிடுங்க, பட் then limit, like ஹெல்த்துக்கு நல்லதா அந்த மாதிரி.
Okay okay.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, எல்லா ஃபுட்டுமே நல்லா தான் இருக்கும். அதுவும் சென்னையில் எல்லா ஃபுட்டுமே நல்லா தான் இருக்கும்.
எல்லா ஃபுட்டுமே.
மைதாவை அவாய்ட் பண்ணலாம் முடிஞ்ச அளவுக்கு.
மைதா, புரோட்டா.
பரோட்டா, பாஸ்தால மைதாஸ் தான் போடுறாங்க இப்போ முக்கால்வாசி.
ஓ, அதனால நிறைய ப்ராப்ளம் வரும்னு நினைக்கிறீங்க.
ஆ ஆமாம், மைதா.
Okay.
அப்புறம் Colours add பண்ணுறாங்க அதுவும்.
Colour. Okay okay.
இந்த நைட் டைம் பிரியாணிலாம் ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டு இருக்கு இல்லையா?
ஆமாம்.
அந்த நைட் டைம்ல அந்த மாதிரி கொஞ்சம் ஹெவி ஃபுட்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணா கொஞ்சம் ஹெல்த் நல்லாயிருக்கும்.
ஓ, பார்க்குறவங்க நைட் டைம் ஃபுட்டை தவிர்த்துக்கோங்க, ஓகேங்களா?
இல்லை, அதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை. நீங்கள் கேட்டதுனால சொன்னேன். ஏன்னா நைட் டைம் பிரியாணிக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க இல்லையா?
Okay okay.
So ரொம்ப ஹெவி ஃபுட்டு அந்தனால நைட் டைமில் அவாய்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்.
டயட் ஆகாது.
ஆமாம், ஏன்னா நைட் டைம் டைஜஷனுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும்.